Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். கேரள மாநிலத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டு 100க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள். இயற்கையினுடைய இந்த சீற்றம் என்பது பல உயிர்களை பலியெடுத்திருக்கிறது. கடவுளின் தேசம் என்று போற்றப்படுகின்ற கேரளாவில் ஒரு கோர தாண்டவம் தலையெடுத்து ஆடுகிறது. இதனால் பல மக்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்து, பலர் தங்களுடைய பெற்றோர்களை இழந்து, பலர் உறவினர்களை இழந்து இறந்திருக்கிறார்கள். இந்த கோரமான துயர சம்பவத்தை பார்க்கையில் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாகத்தான் கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு சம்பவம் நம்மளை எல்லாம் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பல தன்னார்வ தொண்டர்கள், பல அமைப்புகள் உதவிக்கரம் நீட்டி வந்திருந்தாலும் கூட தமிழக அரசினுடைய சார்பில் 5 கோடி ரூபாய் நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக சார்பில் 1 கோடி ரூபாய் நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு அமைப்புகள், கட்சிகள் சார்பில் நிதி அளிக்கப்பட்டிருந்தாலும் கூட அங்கிருக்கக்கூடிய இழப்பு என்பது மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதை எந்த ஒரு நிதியாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஆனால் அந்த நிதி அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யுமா என்று தெரியாது. இருப்பினும் மெல்ல மெல்ல அவர்கள் அந்த நினைவிலிருந்து மீள்வதற்கு இந்த நிதி உதவியாக இருக்கும். இயற்கையினுடைய அழிவு என்பது அதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த இயற்கையினுடைய அழிவிற்கு மனிதனும் காரணமாகிறான். நீர் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம், ஏரிகள் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் இன்று பெரும்பாலான வீடுகள் தலைதூக்கிவிட்டது. வெள்ள காலங்களில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடும் பொழுது அது இருக்கின்ற இடத்தை நோக்கிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது இருக்க வேண்டிய இடத்தில் இன்று மனிதர்கள் வீடு கட்டி கொண்டிருப்பதால் மழைநீர் அந்த வீடுகளை சூழ்ந்திருக்கிறது. இதனால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகிறது. இயற்கையினுடைய சீற்றம், இந்த நிலச்சரிவும் அப்படித்தான். இரவில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் இப்படி போன்ற ஒரு நிலச்சரிவு வரும் என்று கனவிலும் நினைத்து கூட இருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட இந்த ஒரு துயர சம்பவம் என்பது நம்மை எல்லாம் கண்கலங்க வைக்கிறது. இந்த கோர நிலச்சரிவு விபத்தில் காயமடைந்து பலர் இன்று மீண்டு வந்திருந்தாலும் கூட ஒரு மரணம் அவர்கள் கண்முன்னே வந்து சென்றிருக்கிறது. வயநாட்டு நிலச்சரிவில் சிக்கிக்கொண்ட பல மக்களை இந்திய இராணுவம் காப்பாற்றி வருகிறது.
மத்திய அரசு இந்த துரிதமான நடவடிக்கையில் இராணுவத்தை உடனடியாக அனுப்பி, தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்களை அனுப்பி அங்கிருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் காரணத்தினால் இன்று இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை, இப்படி பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த வீரர்கள் அங்கே களத்திலே இருக்கிறார்கள், மக்களை காத்து வருகிறார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? அரசு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ஒரு தனி மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? இயற்கையினுடைய சீற்றத்தின் அழிவிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஏன், உதாரணத்திற்கு தமிழகத்தில் ஏற்பட்ட சுனாமியை சொல்லலாம். இப்படி பல இயற்கை சீற்றங்கள் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் கூட, ஆனால் மனிதன் என்னவோ இயற்கையோடு தான் அதிகம் விளையாடி கொண்டிருக்கிறான். கேரள வயநாட்டு நிலச்சரிவு என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். இரவில் தூங்கிய மக்கள் இது போன்று ஒரு நிகழ்வு நடக்குமா என்று கனவிலும் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி உறங்கிக் கொண்டிருந்த அவர்களுடைய கனவுகளை, அவர்களுடைய நினைவுகளை எல்லாம் அள்ளிச் சென்றது இந்த நிலச்சரிவு. எத்தனை உயிர்கள் துடிதுடித்து இறந்திருக்கும், எத்தனை கனவுகள் துடிதுடித்து சிதைந்திருக்கும், எத்தனை எண்ணங்கள் சிதைந்திருக்கும், எத்தனை மழலைகள் மடிந்திருப்பார்கள், எத்தனை பெரியவர்கள், எத்தனை முதியவர்கள், ஏன் எத்தனை பந்தபாசங்கள் எல்லாம் அந்த நிலச்சரிவில் சிக்கி சின்னாபின்னமாகி தன்னுடைய மரணத்தை தழுவியிருப்பார்கள். இப்படி போன்ற இயற்கை சீற்றத்திலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அரசும் மக்களும் மிகவும் கவனத்தோடு இயற்கையோடு விளையாடாமல் இயற்கையை இயற்கையாக நேசிக்க வேண்டும். மலை அடிவாரத்தில் வீடு கட்டுவது, மலை உச்சியில் கொண்டு போய் வீடு கட்டுவது, ஏரி குளங்களை எல்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டுவது, இப்படி இயற்கையை நீ ஆக்கிரமித்தால் இயற்கை மக்களை ஆக்கிரமிக்கத்தானே செய்யும் என்கின்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட, இது போன்ற துயரமான சம்பவங்கள் இனியும் நடைபெறாமல் இருக்க வேண்டும். நாம் எத்தனையோ துயரமான சம்பவங்களை தமிழகம், கேரளா, கர்நாடகா இப்படி பல மாநிலங்களில் நாம் எத்தனையோ துயரமான சம்பவங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு துயரமான சம்பவம் நடக்கும் பொழுதெல்லாம் இனியும் என்கின்ற வார்த்தை தான் அதிகம் பயன்படுத்தியிருக்கிறோம். காரணம், முன் ஏற்பாடுகள் எதையும் அந்தந்த மாநில அரசுகள் செய்யாமல் இருப்பதனால் இது போன்ற விபத்துகள் அதிகம் ஏற்படுகின்றது. இந்த நிலச்சரிவுக்கு காரணம் கேரள அரசு என்று நான் குற்றம் சாட்டவில்லை. அதற்கு இயற்கை ஒரு காரணமாக இருந்தாலும் மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு இனியாவது முன்னெச்சரிக்கைகளை, நடவடிக்கைகளை கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.